இளம் ஆய்வாளர்களின் அறிவியல் விழா. நம்மோடு இந்த நிகழ்ச்சியின் இணை ஒருங்கிணைப்பாளரான இணை தலைவரா இணைத்தலைவர் சிவபாலன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்.
இணை
சிவபாலனோடு பேசுவோம். சிவபாலன், சொல்லுங்க, எத்தனை நாள் இது ஏற்பாடு?
இந்த தேசிய அளவிலான அறிவியல் விழா என்பது ஒரு மூன்று கட்டங்களின் இறுதி நிலை என்று கூற வேண்டும்.
ம்
இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே நம்ம வந்து பள்ளி அளவிலான அறிவியல் விழா நாடு தழுவிய அளவில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுமே இதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனை முடித்த பிறகு ஒவ்வொரு மாநிலங்களாக சென்று மாநில அளவிலான அறிவியல் விழாவை நாம் ஏற்பாடு செய்தோம்.
ம்
இந்த மாநில அளவிலான அறிவியல் விழாவில் மிக சிறந்த படைப்பினை வெளிப்படுத்திய எழுபது பள்ளிகளை தேர்வு செய்து அந்தந்த மாநிலத்தை பிரதிநிதித்து நேற்றும் இன்றும் இந்த இம்பி அரங்கில் தேசிய அளவிலான அறிவியல் விழாவில் தங்கள் மாநிலத்தை பிரதிநிதித்து Malaysia வில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த எழுபது தமிழ் பள்ளிகள் களம் கண்டு கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போ நீங்கள் வந்து மாநில ரீதியில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போயிருப்பீங்க, தமிழ் பள்ளி மாணவர்களுடைய இந்த அறிவியல் ஆற்றலை பார்த்துருப்பீங்க. இப் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு மாணவர்களுடைய இந்த திறன் எந்த அளவுக்கு மேம்பட்டிருக்கு?
கண்டிப்பாக மிகச்சிறந்த அடைவு நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு தான் சொல்ல போனோம். காரணம், இது வந்து நம்முடைய பதினெட்டாவது ஆண்டு. நம்ம கடந்த பதினேழு ஆண்டுகளாக பார்த்து வருகின்றோம். ஒவ்வொரு ஆண்டுமே மாணவர்கள், ஆசிரியர்கள் அவர்களுடைய தயார் நிலை, அவர்கள் கேள்வியை அணுகுகின்ற முறை, பதிலளிக்கின்ற முறை, இது எல்லாமே வந்து ரொம்ப ஒரு உயர் தரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. யார் வெற்றியாளர் அப்படின்ற தேர்வு செய்யறதுல நம்முடைய நடுவர் குரு ஒரு மிகப்பெரிய சிக்கலை எதிர்நோக்கியிருக்காங்கன்னு தான் சொல்ல வேண்டும்.
இப்போ ஒவ்வொரு ஆண்டும் இந்த போட்டியை நடத்துவதை காட்டிலும் அடுத்தது வந்து எந்த அளவுக்கு இதை கொண்டு போகணும் அப்படின்ற செயல் திட்டங்களை வந்து அஸ்தி வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க.
இது வந்து ஒரு போட்டி என்ற அளவோடு நின்று விடாமல் மாணவர்கள் வந்து ஆரம்ப பள்ளியை முடித்தாலும் இடைநிலைக்கு பள்ளிக்கு போனோடனே இவங்களை வந்து இந்த மாதிரி ஒரு போட்டிக்கு கூட்டு வந்து தமிழ் பிள்ளைங்கன்னு பார்க்குற ஒரு தளம் நம்மளுக்கு இல்லை. அதனால இந்த போட்டியை முடித்த பிள்ளைங்களை அப்படி நம்ம கைவிட்டுறாம அறிவியல் விழாவில் கலந்து கொண்ட முன்னாள் மாணவர்கள் அப்படின்ற ஒரு சங்கத்தை நம்ம உருவாக்குறோம்.
ம்
அந்த இயக்கத்தின் மூலமாக அறிவியல் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பிள்ளைங்களையும் ஒருங்கிணைத்து அவங்க இடைநிலை பள்ளிக்கு போனாலும் இந்த அறிவியல் துறை சார்ந்து செயல்படுறதுக்கும், அதற்கு பின்னால் உயர்கல்வி கூடம் போகும் பொழுது இந்த அறிவியல் துறை சார்ந்து அவங்களுடைய வாழ்க்கை நகர்த்தி போகிறதுக்கும் நம்ம ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
நன்றி, வாழ்த்துக்கள் உங்களுடைய திட்டம் வெற்றி அடைவதற்கு சிவபாலன்.
மிக்க நன்றி.
இளைஞர்கள் அனைவருமே ஒன்றிணைந்து இந்த அறிவியல் விழாவை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எழுபது தமிழ் பள்ளியை சார்ந்த பள்ளி மாணவர்களை ஒரே இடத்தில் இணைத்து அறிவாற்றல் கொண்ட மிகப்பெரிய ஆற்றல் கொண்ட சமூகம் தமிழ் சமூகம் என்பதை உணர்த்தும் வகையில் தமிழ் பள்ளி மாணவர்களின் படைப்பாற்றல் பிரமிக்க வைக்கின்றது. தொடர்ந்து பாருங்க.